ஜெர்மனி உட்பட ஐரோப்பிய நாடுகளில் க்ரிமியன்-கொங்கோ எனப்படும் ஒரு வகையான கொடிய வைரஸ் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் பிரான்சின் தென்பகுதிகளில் பரவி வருவதாக அந்நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். அங்குள்ள கால்நடைகள் மற்றும் காட்டு விலங்குகளிடையே இந்த வைரஸ் பரவுகிறது. உண்ணிகளால் பரவும் இந்த வைரஸ் மனிதர்களுக்கு மிகவும் ஆபத்தானது. திறந்த வெளிகள் அல்லது பைன் காடுகளில் வாழும் வயதான விலங்குகள் மற்றும் கால்நடைகள் இந்த வைரஸை கடத்தி செல்கின்றன. ஒரு பாரிய சுகாதார பிரச்சினையாக மாறிவரும் இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த வைரஸ் அதிக காய்ச்சல், உடல் வலி, குமட்டல் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் கல்லீரல் பாதிப்பு மற்றும் உட்புற இரத்தப்போக்கு ஆகியவற்றை ஏற்படுத்துகிறது. உண்ணி கடித்தல், பண்ணை விலங்குகளுடனான தொடர்பு, சரியாக சமைக்கப்படாத உணவு அல்லது ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரவுதல் ஆகிய வழிகளில் இந்த வைரஸ் மனிதர்களை பாதிக்கும். இதற்கு தற்போது வரை சிகிச்சை அல்லது தடுப்பூசி ஆகியன அறிமுகப்படுத்தப்படவில்லை. இவ்வாறான நிலையில் காலநிலை மாற்றத்தால் இந்த வைரஸ் ஐரோப்பாவில் மேலும் பரவலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இதுவரை வைரஸ் பரவாத பகுதிகளில் உண்ணி அதிகமாக பரவினால் எதிர்காலத்தில் ஆபத்து அதிகரிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.